ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள் எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்ட கதை நாம் எல்லோரும் அறிந்ததுதான். tamilnadu மட்டுமல்ல, இந்தியாவே அதிர்ச்சி அடைந்த நாள் அது. அந்த சம்பவத்தை விவரிக்கிறது இந்த காணொளி. எம் ஆர் ராதா, எம்ஜிஆர் இவர்கள் இருவருக்குமான பகைமை தொழிலாளி என்னும் திரைப்படம் எடுக்கும் போது உருவானது. தொழிலாளி படத்தில் மகளுடைய வருமானத்தில் உட்கார்ந்து சாப்பிடும் கதாபாத்திரம் எம் ஆர் ராதாவிற்கு கொடுக்கப்பட்டிருந்தது. தன் நடிப்பு திறமையை காட்ட வாய்ப்பு இல்லாத ஒரு சாதாரண கதாபாத்திரம் என்னும் வருத்தம் எம் ஆர் ராதாவிற்கு அதிகமாக இருந்தது. இந்த மனக்குறை பற்றிய தகவல் எம்ஜிஆரிடம் எடுத்து செல்லப்பட்ட போது அடுத்த படத்தில் நல்ல கதாபாத்திரம் கொடுக்கிறோம் என்று எம் ஆர் ராதாவை சமாதானம் செய்திருக்கிறார். தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் தொழிலாளி படம் ஷூட்டிங் தொடங்கியது. முதற் கோணல் முற்றும் கோணல் என்பது போல முதலில் ஏற்பட்ட சலசலப்பு பல ரூபங்களில் தொடர்ந்தது. முதலில் கதாபாத்திரத்தில் பிரச்சனை, பின் வசனத்தில் பிரச்சனை. நமக்கு வெளிச்சம் கொடுக்க போகிற நம்பிக்கை நட்சத்திரம் இதுதான், கூட்டுறவு பஸ் சர்வீஸ் தான் என்று ஆரூர் தாஸ் அவர்கள் வசனம் எழுதியிருப்பார். ஏன் நம்பிக்கை நட்சத்திரம் என்று எழுதியிருக்கிறீர்கள் என எம்ஜிஆர் கேட்க, சட்டென்று நமக்கு நம்பிக்கை கொடுக்க போகிற உதயசூரியன் என்று வசனத்தை மாற்றி எழுதிவிட்டார் ஆரூர் தாஸ். திரைப்படத்தில் இது நடிகர் எம் ஆர் ராதா பேச வேண்டிய வசனம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை உச்சரிக்கும் போது எம் ஆர் ராதா எம்ஜிஆரிடம், உன் கட்சி சின்னத்தை என்மேல் போடாதே ராமச்சந்திரா, நான் அந்த வசனத்தை அப்படித்தான் பேச வேண்டும் என்று நீ முடிவு செய்யக்கூடாது என்று எதிர்வாதம் செய்திருக்கிறார். நான் திராவிட கழகத்தை சேர்ந்தவன், கட்சி அரசியல் எனக்கு பிடிக்காது என்று எம் ஆர் ராதா மறுப்பு சொல்ல பலவிதமான சமாதானங்களை செய்து தேவர் தலையிட்டு ஒரு வழியாக படத்தில் அந்த வசனம் பேசப்பட்டது. என்னிடமே விளையாடுகிறாரா இந்த ராமச்சந்திரன் என்று எம் ஆர் ராதா மனதில் பூத்த நெருப்பு மெல்ல மெல்ல கனன்று கொண்டே இருந்தது. இதற்கிடையில் காமராஜரை எம்ஜிஆர் கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று யாரோ எம் ஆர் ராதாவிடம் தூபம் போட்டுள்ளனர். அதை உண்மை என்று எம் ஆர் ராதா நம்பிவிடுகிறார். எல்லா நிலைகளிலும், குறிப்பாக எம்ஜிஆருக்கு திமுகவிலும் திரைப்படத்துறையிலும் வரும் செல்வாக்கு மிக அதீதம். அதாவது ஒரு நடிகருக்கு இவ்வளவு அரசியல் செல்வாக்கு தேவையே இல்லை என்றெல்லாம் எம் ஆர் ராதாவின் மனதில் தோன்றிவிட்டதாக குறிப்பிடுகின்றனர். இதற்கும் எம்ஜிஆர் காமராஜர் மேல் நல்ல அபிமானம் கொண்டவர்தான் என்றாலும் எம் ஆர் ராதாவின் மனதில் எம்ஜிஆர் காமராஜரை கொலை செய்ய போகிறார் என்கிற எண்ணம் திட்டவட்டமாக பதிந்துவிட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி மாதம் பன்னிரண்டாம் தேதி அதிகாலை ராமாபுரம் தோட்டம் மிக சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. தன் பெண்களின் திருமணத்திற்கு எம்ஜிஆரிடம் தேதி கேட்டு வந்திருந்தார் தென்னார்காடு மாவட்ட செயலாளர் ஈ ரா சாம்பசிவம். காலை ஆறு மணிக்கெல்லாம் அவரை சந்தித்து பேசி அனுப்பினார் எம்ஜிஆர். அடுத்து பெரம்பூர் தொகுதி திமுக வேட்பாளர் திருமதி சத்யவாணி முத்து எம்ஜிஆரிடம் பொதுக்கூட்டத்திற்கு நாள் கேட்டு நின்று கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் வந்து பேசினால் அந்த தொகுதியில் தங்களுக்கு அதிக வாக்கு கிடைக்கும் என்பது எல்லோருடைய நம்பிக்கையாக இருந்தது. சத்யவாணி அவர்கள் சென்று விடுகிறார். பின் மாலை நேரம் சுமார் ஐந்து மணி இருக்கும். அன்றைய பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு எம்ஜிஆர் வீடு திரும்புகிறார். எம் ஆர் ராதா மற்றும் பெற்றால்தான் பிள்ளையா படத்தை தயாரித்த வாசு இவர்கள் இருவரும் ராமாபுரம் தோட்டத்திற்கு வந்து காரில் இருந்து இறங்குகின்றனர். எம் ஆர் ராதாவின் கையில் ஒரு தோள் பை இருந்ததாம். குளிருக்கு இதமாக தோள்களில் சால்வை அணிந்திருந்தாராம். அவர்களின் வருகைக்கு சிறிது நேரத்திற்கு முன்புதான் எம்ஜிஆர் அவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார். ஸ்பிரிங் கதவை திறந்து திரைச்சீலையை நகர்த்தி வேட்டியும் வெளிர் நிற டர்லின் சட்டையும் அணிந்து வெளிப்பட்டாராம் எம்ஜிஆர். சோஃபாவில் உட்கார்ந்திருந்த எம் ஆர் ராதாவிற்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு தானும் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது சட்டென்று எழுந்து நடக்க ஆரம்பித்தாராம் எம் ஆர் ராதா. மரியாதை நிமித்தமாக எம்ஜிஆர் எம் ஆர் ராதா நிற்கும் போது எதிரில் உட்கார்ந்ததில்லை என்பதால் எம்ஜிஆரும் எழுந்து நின்றாராம். அப்பொழுது நடந்து கொண்டே லேசாக இரும்பினாராம் எம் ஆர் ராதா. புரட்சித் தலைவர், அண்ணே உடம்புக்கு என்ன ஆச்சு, சேரில் உட்காருங்கள் என்று கனிவோடு சொல்லியிருக்கிறாராம். அவருடன் வந்த வாசுவிடம் புது சினிமா குறித்து விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டாராம். வாசுவும் எம்ஜிஆரும் சுற்றுச்சூழல் மறந்த நிலையில் பேசிக் கொண்டிருக்கும் போது ஏதோ தலையில் உரச எம்ஜிஆர் இடதுபுறம் சற்றே திரும்பினாராம். இடது காதில் ஈட்டி பாய்ந்தது போல உணர்ச்சியும் எரிச்சலுடன் கூடிய வலியும் பெருகி இருந்ததாம். ஹா என்று முணங்கிக் கொண்டே காதை பொத்திக் கொண்டாராம் எம்ஜிஆர். கை வழியே ரத்தம் பாய்ந்து வழிந்ததாம். வலியுடன் பதற்றத்தில் எம்ஜிஆர் திரும்பி பார்த்தபோது ராதா வலது கரத்தில் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு எம்ஜிஆரின் முகத்தை நோக்கி குறிப்பார்த்து கொண்டிருந்தாராம். வாசு இருவருக்கும் குறுக்கே வந்து சண்டாளா சதிகாரா இம்மாதிரி செய்து விட்டாயே என்று கத்தி எம் ஆர் ராதாவை பிடித்து தள்ள முயற்சிக்கையில் அவரது பிடியில் இருந்து நழுவி எம் ஆர் ராதா தன் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து ஒரு முறை சுட்டுக்கொண்டு தரையில் குப்புற விழுந்தாராம். வாசுவின் பதற்றம் எங்கும் எதிரொலிக்க இல்ல பணியாளர் பரிபூரணத்தம்மாள் அலறியபடியே ஐயோ ஐயோ அம்மா ஓடியாங்க காப்பாத்துங்க என்ற குரல் ராமாபுரம் தோட்டம் முழுக்க அதிர்ந்ததாம். சில நொடிகளின் ஓட்டத்தில் நடந்த இந்த அதிபயங்கரம் அனைவருக்கும் புரியத் தொடங்குவதற்குள் எம்ஜிஆர் இடது காதில் ரத்தம் சிந்தியபடி அவசரமாக காரில் ஏறினாராம். அப்பொழுது வாசுவிடம் தன்னைத்தானே சுட்டுக்கொண்ட எம் ஆர் ராதாவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று எம்ஜிஆர் கூறியிருந்தாராம். அதற்கு பின் அவரால் பேச முடியாமல் போனதாம். எம்ஜிஆரின் பிளைமவுத் கார் ராயபுரத்தில் இருந்து ராயப்பேட்டை மருத்துவமனை நோக்கி பறந்ததாம். அங்கே ஆபரேஷன் டேபிள் மீது ஏறி உட்கார்ந்தாராம் எம்ஜிஆர். சுற்றிலும் மருந்து வாசனை, ஏராளமான சிகிச்சை உபகரணங்கள், நோயாளிகளை அச்சுறுத்தும் ஆயுதங்கள். ஆனாலும் மனம் தளராமல், ஏன் பதறீங்க, நான் நல்லாதானே இருக்கேன் என்றவாறே தனது மருத்துவர் பி ஆர் எஸ் ஐ வலது கையால் அன்புடன் அணைத்துக் கொண்டாராம் எம்ஜிஆர். அவரது நெடுநாள் குடும்ப நண்பரான டாக்டருக்கு அப்பொழுதுதான் சிறிது பயம் தெளிந்ததாம். எம்ஜிஆரின் தொண்டை குழிக்குள் இரண்டு தோட்டாக்கள் சிக்கி கிடந்தன. அறுவை சிகிச்சைக்காக மீண்டும் அரசு பொது மருத்துவமனைக்கு இரவில் கொண்டு செல்லப்பட்டாராம் எம்ஜிஆர். பொழுதோடு அவரை அங்கு அழைத்து செல்ல முடியாதவாறு சாலை எங்கும் கூட்டம். எம்ஜிஆர் சுடப்பட்டார் என்கிற செய்தியால் அன்றைய நாளில் நாடு முழுக்க கடும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. அத்துடன் ஏன் சுடப்பட்டார் என்ற குழப்பத்தையும் tamilnadu சந்தித்தது. ஹோட்டல்களும் சினிமா தியேட்டர்களும் கடைகளும் மூடப்பட்டன. பஸ்களும் ரயில்களும் ஓடவில்லை. துக்கத்தால் தவிக்காதவரே கிடையாது என்று சொல்லலாம். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் வங்கக் கடலாக ஜனத்தொகை அலை மோதியதாம். தங்கள் வாதியார் சுடப்பட்டு விட்டார் என்று கேள்விப்பட்டதும் எம்ஜிஆர் ரசிகர்கள், திமுக தொண்டர்கள் ஆவேசத்தின் உச்சிக்கே சென்றனராம். அந்த சமயத்தில் சில சமூக விரோதிகள் நாட்டையே சூறையாடலாம் என்று கூட முயற்சித்தார்களாம். திரும்பிய பக்கமெல்லாம் வன்முறை, வெறியாட்டம். காமராஜரின் கார் கொளுத்தப்பட்டதாம். உடனடியாக டாக்டர் சத்யநாராயணா தலைமையில் ஆறு மருத்துவர்கள் எம்ஜிஆருக்கு இரவு பத்தரை மணிக்கு மேல் ஆபரேஷன் செய்ய துவங்கினர். வேகமாக பணிகளை தொடங்கியும் மிக தாமதமாகவே இடது காதுக்கு பின்புறமாக கழுத்தின் பக்கவாட்டில் அறுவை சிகிச்சை நடந்ததாம். பின்னிரவு மூன்று மணிக்கு அறுவை சிகிச்சை நடந்து முடிந்திருக்கிறது. அடிக்கடி எக்ஸ்ரேக்கள் எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் குண்டை தேடினார்களாம். இருப்பினும் அவர் நெற்றியில் பதிந்த ஒரு குண்டு மட்டுமே நீக்கப்பட்டது. கழுத்தின் பின்பகுதியில் பாய்ந்த மற்ற தோட்டாக்களை அகற்றினால் நரம்பில் சேதம் ஏற்பட்டு இரத்த குழாய்கள் கிழியும் ஆபத்து இருந்ததால் எம்ஜிஆரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற நிலையில் தோட்டாக்களை எடுக்காமல் காயத்தை மூடி தையல் போட்டனராம் மருத்துவர்கள். எம்ஜிஆரை வார்டுக்கு அனுப்பிய போது விடியற் காலை துவங்கிவிட்டதாம். சிகிச்சை முறையில் தங்கள் உடலில் எடுக்க இயலாது தங்கிவிட்ட துப்பாக்கி குண்டுகளோடு மனிதர்களால் உயிர் வாழ முடியும் என்பது அறிவியல் நிஜம். அவ்வாறு நெப்போலியன் உட்பட ஏராளமான இராணுவ வீரர்கள் பிழைத்திருக்கிறார்கள் என மருத்துவர்கள் மக்களுக்கு ஆறுதல் கூறினார்களாம். மருத்துவமனையில் இருந்த எம்ஜிஆரை வந்து சந்தித்தாராம் சின்னப்ப தேவர். எம்ஜிஆரின் நெற்றியில் விபூதியை பூசினாராம். எம்ஜிஆரின் அரசியல் மற்றும் திரை வாழ்க்கையில் நடந்த மிக பெரும் சோகமான சம்பவமும் அதிர்ச்சிகரமான சம்பவமும் இதுதான். இதன் பிறகு எம்ஜிஆர் எப்படி மீண்டு வந்தார், வெற்றி வாகை சூடினார் என்பதை அடுத்த காணொளிகளில் காணலாம். எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.